வணக்கம், welcome to Kavitha's Flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாதம், இட்லி, தோசைக்கெலாம் ரொம்ப சுவையான சத்தான முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இந்த சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். இது வந்து ஒரு நாலு விசில் விட்டு நல்ல குழைவாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து குழைவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா நாலஞ்சு பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. மசாலா நல்லா வதங்கிட்டு இருக்கும் பொழுதே கட் பண்ண ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால ரெண்டு தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசாலாவோட வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க துவரம்பருப்பு அதில் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துவரம்பருப்பை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே நல்லா கொதி வர வரைக்கும் இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்ல சாம்பார் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இறக்க போகிற டைம் இருக்கும் பாருங்கள், அந்த டைமில் தான் வந்து நம்ம முருங்கைக்கீரையை சேர்க்கணும். முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரை நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்க்க போகிறேன். முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் ஸ்டவ்வில் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பெரும்பாலும் பசங்க வந்து முருங்கைக்கீரையை வந்து பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி சாம்பாரில் கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து கீரை சாப்பிட்டோம் அப்படின்ற ஃபீலிங்கே இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. சாதம், இட்லி, தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சத்தான இந்த முருங்கைக்கீரை சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.